வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பழமொழி தனி மரம் தோப்பாகாது. இது அடிக்கடி நம்ம கேள்விப்படுற பழமொழி தான். அதாவது ஒரு தோப்புன்னு இருந்தால் அதில் நிறைய மரங்கள் சேர்ந்தால் தான் அதை ஒரு தோப்புன்னு சொல்லுவோம். ஒரு தோ ஒரு பூமியில் ஒரே ஒரு தென்னை மரம் இருந்தால் அதை வந்து நம்ம தோப்புன்னு சொல்ல முடியாது. நிறைய தென்னை மரங்கள் சேர்ந்து நின்னா அதை தென்னந்தோப்புன்னு சொல்லுவோம். நிறைய மாமரங்கள் நின்னா மாந்தோப்புன்னு சொல்லுவோம். நிறைய கொய்யா மரம்னா கொய்யா தோப்பு. இப்படி மரங்கள்லாம் சேர்ந்து இருந்தால் தான் அதை வந்து தோப்புன்னு சொல்லுவோம். தோப்புக்கு அழகு நிறைய மரங்கள் சேர்ந்து இருந்தால் தான். இதே போல் ஒரு சமூகம், சமூக மனிதன் வந்து மேன் is a social அனிமல்னு சொல்லுவாங்க. எப்படின்னா மனிதன் எல்லாரும் சேர்ந்து வாழ்ந்தால்தான் அது ஒரு சமூகம். தனியாக வாழ்ந்தால் அது வந்து சமூகம் ஆகாது. அதாவது இன்றைய காலகட்டத்தில் கூட்டு குடும்பங்கள்லாம் குலைந்து இன்னைக்கு தனி குடும்பங்களாக இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் அது ஒரு அது தனித்தனியாக நிற்கும்போது அது ஒரு சமூகத்துக்கு அழகாக இருக்காது. எல்லாரும் சேர்ந்து பழங்காலத்தில் பார்த்தா, அதாவது ஒரு குடும்பத்தில் பார்த்தா நிறைய எல்லாரும் அண்ணன் தம்பி எல்லாருமே க திருமணமாகி ஒரே வீட்டில் தாய் தந்தையர்கிட்ட இருப்பாங்க. இருக்கும் பொழுது அவங்களுக்கு குழந்தைகள் பிறந்து பேரம்பேத்தி எல்லாருமே ஒரே வீட்டில் இருக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வீட்டில் பத்து பதினைந்து குழந்தைகள் இருப்பாங்க. அவங்க எல்லாம் சேர்ந்து வாழும் பொழுது அதை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். அதுதான் வந்து ஒரு சமூகத்துக்கு தேவை. அப்போ தான் நல்ல குணங்கள், நல்ல பண்புகள் எல்லாமே, விட்டு கொடுக்குற மனப்பான்மை, உதவும் மனப்பான்மை எல்லாமே உருவாகும். அதாவது எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு குடும்பத்தில் ஒரு வீட்டில் ஐந்து பொம்பளை பிள்ளைங்க, அஞ்சு பொம்பளை பிள்ளைங்க, அஞ்சு ஆம்பளை பசங்க, எல்லாரையும் அவங்க அம்மா அப்பா வந்து படிக்க வச்சு பத்து குழந்தைகளையும் படிக்க வச்சு நல்ல வேலைக்கு விட்டு நல்ல நிலைமையில ஆளாக்கி திருமணம் முடித்து கொடுத்து அதுகளுக்கு பேரன் பேத்தி கொள்ளு பேரன் பேத்தி எல்லாம் பார்த்துருக்காங்க. இது மட்டும் இல்லை, அந்த பத்து குழந்தைகளையும் வயதான நிலையில் கூட அந்த தாயார் வந்து அந்த குழந்தைகளை எல்லாம் அணைச்சி அப்படி ஒற்றுமையாக அந்த குடும்பத்தை கொண்டு போகும்போது, இந்த காலத்தில் கூட இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கிறாங்களே, சில குடும்பங்களில் அப்படி ஒற்றுமை இல்லையே அப்படின்னு நினைக்கிறத பார்க்கும்போது ரொம்ப வந்து சந்தோஷமா இருக்கும் அந்த குடும்பத்தை பார்த்தாலே. ஏன்னா அந்த வீட்டில் வந்து ஒரு நிகழ்ச்சி, அதாவது ஒரு விழா, விழான்னா ஒரு பிறந்த நாளாகட்டும், இல்லை ஒரு ஒரு நிச்சயதார்த்த விழாவாகட்டும், ஒரு அந்த குடும்பத்தில் யாருக்காவது ஒரு புது வீடு கட்டி பால் காய்ச்சுற விசேஷமாகட்டும், எதாக இருந்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ள குடும்ப குடும்பத்தார் மட்டும் கலந்து கொண்டாலே போதும். அந்த பத்து குழந்தைகளும் அவர்களுடைய அவர்களுடைய வாழ்க்கை துணையும் இனி அவர்களுடைய குழந்தைகளும் குழந்தைக்கு குழந்தைகளும் இவர்கள் எல்லாம் சேர்ந்தாலே அந்த வீடு கலகலன்னு இருக்கிறத பார்க்கும் பொழுது ரொம்ப நல்லா இருக்கும். அதை பார்க்கும்போது அந்த பழமொழி தனி மரம் உண்மையிலே தோப்பாகாது. இன்றைய காலகட்டத்தில் ஒரு அதாவது அரசாங்கம் என்ன சொல்லுதுன்னா, ஒன்று பெற்றால் ஒளிமயம், அதிகம் பெற்றால் அல்லல் மயம்னு விளம்பரப்படுத்துகிறாங்க. இதை பார்த்துட்டு சரி நமக்கு ஒரு குழந்தை போதும், நாமே குழந்தை, நமக்கு ஏன் குழந்தைன்னு கூட நினைக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் ஒரு குழந்தை போதும்னு நிறுத்திட்டாங்கன்னா அந்த ஒரு குழந்தை எப்படி அது வந்து தோப்பு மாதிரி இது மிளற முடியும்? எப்படின்னா அந்த குழந்தை திருமணமாகி போய் அதுக்கு பிறகு அதுக்கு குழந்தை பிறந்து இது அது வளரும் பொழுது தான் அவளுக்கு வந்து கஷ்டமாக இருக்கும். எப்படின்னா தன்னுடைய குழந்தைக்கு மாமா என்று அழைக்க ஒரு உறவு இல்லையே, சித்தி என்று அழைக்க ஒரு உறவு இல்லையே என்று வருந்தும் நிலையில் தான் இன்றைய சமூகம் இருக்கிறது. நிறைய வீடுகளில் ஒத்த குழந்தை தான். அதனால இந்த மாதிரி இல்லாமல் நல்ல உறவுகள்லாம் வளரணும்னா ஒரு வீட்டில் வந்து கிட்டத்தட்ட குறைந்தது ரெண்டு குழந்தைகள் இருக்கணும். அதிகம்னா ஒரு மூணு குழந்தைகள்லாம் இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனால் ரெண்டு குழந்தைகளாவது இருக்கணும். இருந்தால் தான் அது ஒரு தோப்பு மாதிரி பெருகி வரும். வரும்பொழுது தான் நம்ம ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்க முடியும். இன்னொன்று, ஆண்கள் வந்து அவங்க வந்து தனிமரமாகவே நின்று விடக்கூடாது. ஆண்களோ பெண்களோ யாராக இருந்தாலும் தனிமரமாக வாழ்ந்து அப்படி வாழ்க்கையை முடித்து கொள்ளக்கூடாது. ஏன்னா அவங்களும் தனியாக இருக்காம சமூகத்தோடு ஒட்டுறவாடி அவர்கள் ஒரு திருமண பந்தத்தில் நுழைந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு குழந்தைகளை பெற்று அவர்களுடைய சந்ததியை பெருக்கினால்தான் நாளைக்கு நம்மளுடைய சமூகம் மிகச்சிறந்த சமூகமாக வளரும். அதனால தான் தனி மரம் தோப்பு ஆகாது அப்படின்னு வந்து இந்த ஒரு பழமொழியை சொல்லியிருக்காங்க. அதனால எல்லாரும் சிறந்ததொரு சமூகத்தை உருவாக்கிறதுக்கு பாடுபடணும். வணக்கம்.